பச்சையில் பிறந்த இச்சை சிறுகதை. ஆசிரியர் கௌசிகன் அவர்கள். யங் மேன், நேத்திக்கே வந்திருந்தா ஏதாவது செய்து இருக்கலாம். பாய்சனஸ் ஜீவின்னு கேள்விப்பட்டிருப்பியே, ஒரு வகை விஷ பச்சிலை. நாட்டு மருந்து கடைக்காரர் காஞ்சுரி பச்சலைன்னு சொல்லுவார். இது உடம்புல பட்டா அரிப்பு தாங்கவே முடியாது. அப்புறம் இப்படித்தான் தடிச்சு போகும். இந்த பச்சை கிட்ட உனக்கு எப்படி இச்சை ஏற்பட்டது கேட்டார் டாக்டர். அதான வாய்ப்பே இல்லையே என்றவன் ஞ என்று விழித்தவாறு பேச்சை நிறுத்தி கொண்டான். பச்சை ஷிஃபான் சாரியில் அவன் காதலி இந்து நேற்று மாலை அவனை சந்தித்ததும் இருவரும் பூங்காவை நோக்கி பொடிநடை போனதாம். இந்துவின் சிரிப்பிலே போதை ஏறி போய் அவன் அந்த பூஞ்சோலையின் புதர்மண்டிய பச்சை புல் வெளியில் அந்த பாழாய் போன விஷ பச்சிலை அப்பொழுதுதான் அவனோடு உறவாடி இருக்க வேண்டும். இந்துவோடு இருந்த பொழுது அதன் வீரியம் தெரியவில்லை. இப்போது அது தன் கை வரிசையை காட்டிவிட்டது. டாக்டரின் எச்சரிக்கையையும் மீறி மேலாக ஷேவ் செய்து கொண்டு கிரீன்லாண்டுக்கு கிளம்பினான் ரங்கன். அவர்கள் சந்தித்துக் கொள்வதாக ஏற்பாடு செய்து கொண்டு இருந்தது கிரீன்லாண்ட் ரெஸ்டாரண்டில். இலை பச்சை வர்ணத்தில் சல்வார் கமீஸும் கிளி பச்சை நிறத்திலே டம்ப பையுமாக காத்திருந்தாள் அவன் காதலி இந்து. ரங்கனை கண்டதும் திடுக்கிட்டாள். என்னாச்சு உங்களுக்கு என்றாள். ஒண்ணுமில்ல, ஒரு பச்சையோட பார்வை பட்டதுனால இந்த இச் என்றான் ரங்கன். தன் பச்சை உடையை பார்த்துத்தான் அப்படி கூறுகிறானாக்கும் என்று முகம் சுளித்தாள் பாவை. நான் உங்க வார்த்தையை நம்பி எங்க அம்மா கிட்ட ஏதேதோ கதையெல்லாம் கட்டி ஊட்டிக்கு என்னோட அவளையும் கிளம்ப வச்சிருக்கேன் என்றாள். கவலைப்படாத, இது பாய்சனஸ் ஜீவி, அதாவது ஒரு விஷ பச்சிலையால வந்த வினை. நாம திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கும். போன வருஷம் என் மாமா பையனுக்கு இப்படித்தான் என்சிசி கேம்புக்கு குன்னூர் போயிருந்த பொழுது ஏதோ விஷ பச்சிலையினால முகமெல்லாம் விகாரமாக வீங்கி போய் ஊட்டியில் ஒரு படகா டாக்டர் அற்புதமாக குணப்படுத்தினாராம். பொட்டானிக்கல் கார்டனுக்கு பக்கத்தில் தான் அவர் கிளினிக் என்றாள் இந்து. ரொம்ப நல்லதாக போச்சு, அந்த படகா டாக்டரை ஊட்டி போனதும் பார்த்துடுறது. என் பச்சை கொடியே, நீ இதுக்காக உன் ஊட்டி ட்ரிப்பையெல்லாம் கேன்சல் செய்து விடாதே என்றான். ஊட்டியிலே இந்து குறிப்பிட்ட அந்த பச்சிலை வைத்தியர் படகா டாக்டரை கண்டுபிடிப்பது ஒன்றும் சிரமமாக இருக்கவில்லை. அவன் உள்ளே நுழையும் பொழுது ஒரு பெண் வெளியில் வந்து கொண்டு இருந்தாள். அவள் உடுத்தியிருந்த பச்சை நைலக்ஸ் இந்துவை நினைவூட்டி அவன் உள்ளத்தை துள்ள செய்தாலும் அவள் உதடும் முகமும் அவன் முகத்தை சுளிக்க வைத்தன.
பருவ பெண்தான், இளமை திமிரி கொண்டிருந்ததானாலும் அதென்ன அப்படியொரு உதடு, எவ்வளவு பெரிது, வீக்கமா அல்லது? அந்த டாக்டரும் கை விரித்து விட்டார். உற்சாகமாக வந்தவன் உடைந்து போய் திரும்பினான். வீதிக்கு வந்ததும் அவன் தங்கியிருந்த ஹோட்டல் வழியாக போகும் பஸ் கிளம்பிக் கொண்டு இருந்தது. ஓடி போய் தொத்தி கொண்டு ஏறினான். பஸ்ஸிலே நல்ல கூட்டம். கண்டக்டரின் ஒலி கேட்டு ஒரு குலுக்கலுடன் பஸ் கிளம்பிய பொழுது ரங்கன் நிலை தடுமாறி விழாது இருக்க ஸ்ட்ராப்பை பிடிக்க பரபரக்கும் பொழுது மொத்தென்று ஏதோ ஒன்றின் மீது ஒரு மோதல். அடுத்து, மனுஷன் நிற்கிறது தெரியல, காட்டு மிராண்டி என்ற பெண்ணின் குரல் அது சீரலாய் ஒலித்தது. சாரி, பஸ் கிளம்பின வேகத்தில் மன்னிப்பு கேட்டவாறு பார்த்தான். அட, டாக்டர் வீட்டில் பார்த்தா அதே பெண், உதடு வீங்கி போய். வீதியின் குறுக்கே ஓடிய கிழவியை காப்பாற்ற டிரைவர் சடன் பிரேக் போட தோள்வாரை பிடித்து கொண்டு சொகுசாக நின்ற அந்த பெரும் உதட்டு பெண் நிலை பெயர்ந்து ரங்கன் மீது அலங்க மலங்க சாய, ஸ்ட்ராப்பை ஒழுங்கா பிடிச்சிட்டு நில்லுங்கம்மா என்றான் ரங்கன் தன் மார்பு மீது வந்து மோதிய பச்சை மலர் பந்தை பார்த்து. மிஸ்டர் என்று எரிச்சலோடு ஆரம்பித்தவள், உங்களை போன்ற ஆசாமிகளுக்கு அந்த குளவிகளே மேல் போல் இருக்கே என்று முணுமுணுத்தாள். குளவியா? ஆமாம், நான் எப்பவுமே இப்படி அவலட்சணமாக இருப்பேன்னு நினச்சிங்களா? பின்ன இல்லையா? சாரி வந்து. சாரியும் வேண்டாம், சல்வரும் வேண்டாம். இப்படி என் முகம் வீங்கி போயிருக்கிறதுக்கு காரணம் குளவிகள். ஒரு குளவி கூட்டமே படையெடுத்து கொட்டி தீர்த்துட்டுதாக்கும். இப்போது ரங்கனிடமிருந்து அந்த ஓ வெடித்தது. ஆமா, நீங்க ஏன் குளவியோட போய் விளையாடினீங்க என்று கேட்டான். நான் ஒன்றும் விளையாடலை. என் சித்தி பிள்ளை ஒரு குச்சியால குளவி கூட்டை உடைத்து அதுக்குள்ளே இருக்கிற பச்சை புழுவை ஆராய்ச்சி செய்த பொழுத அவனை குளவிகளின் தாக்குதலிலிருந்து காப்பாற்ற போய் இப்போ என் காதலனை சந்திக்க முடியாதபடி முகம் வீங்கி கிடக்க. என் கேஸ் தான் போலிருக்கு. உன் காதலனிடம் நிலைமையை விளக்கினா புரிஞ்சுக்க மாட்டாரா? எனக்கு இஷ்டமில்லை. இந்த நிலையில என்னை அவர் பார்க்கறத நான் விரும்பவே இல்லை என்றாள் அவள். இப்போது பஸ் ஒரு ஸ்டாப்பில் நின்றது. அவள் சட்டென்று நான் இறங்க வேண்டிய இடம், குட் பை என்று கூறி சரசரவென்று இறங்கி போனாள். கர்ச்சீஃபினால் தொங்கும் உதட்டை மூடிக்கொண்டே. ஊட்டியிலே ரங்கன் தங்கி இருந்தது ஒரு பிரபலமான ஹோட்டலில். ஊட்டி வந்து இருப்பவர்கள் உல்லாசமாக இங்கும் அங்கும் போய் வந்து கொண்டிருந்தார்கள். இவனை தவிர அவன் திட்டப்பட்டபடி இந்து இன்று ஊட்டிக்கு வந்திருக்க வேண்டாம். அவள் அம்மாவுடன் இந்த ஹோட்டலில் வந்து தங்குவது என்றுதான் ஏற்பாடானால் அவள் இங்கு வரவில்லை. வேறு எங்கேயாவது போய் தங்கிவிட்டாளோ அல்லது வரவில்லையா? ரங்கனுக்கு ஆத்திரமாக வந்தது. அவனுக்கு அறைக்குள்ளேயே அடைப்பட்டு கிடப்பது எரிச்சலை ஊட்டியது. துண்டை எடுத்து முகத்தை போர்த்தி கொண்டு வெளியில் கிளம்பினான். திரும்பின பக்கமெல்லாம் பசுமை. காலையில் பஸ்ஸில் அவனோடு மோதிய அந்த உதடு பருத்த மோகினியின் நினைவை பிடித்திழுக்க அவள் இறங்கிய பஸ் ஸ்டாப்பிலே இறங்கி கொண்டான். இங்கே அருகில்தான் அவள் வீடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அசை போட்டபடி நடை போட, ஹலோ என்ற குரல் வரவேற்றது. பாய்சனஸ் ஜீவிதானே நீங்கள்? வரவேற்றவள் அவள்தான். குறும்புக்காரிதான் போல. என் பெயர் ரங்கன், பாய்சனஸ் ஜீவி இல்லை என்ற ரங்கன் அவள் அருகில் போய் அமர்ந்து கொண்டான். பிறகு, உங்கள் காதலர் உங்களை காண வந்தாரா என்றான். வரமாட்டார். டெலிஃபோன் செய்தார். தன் வருகையை அறிவிக்க நான் தான் எனக்கு மம்ஸ், அதான் பொண்ணுக்கு வீங்கி என்று பொய் சொல்லி தடுத்து விட்டேன். இந்த கோலத்திலே அவர் என்னை பார்ப்பதை நான் விரும்பவே இல்லை. வாருங்களேன், இப்படி காலார நடந்துவிட்டு வரலாம். பொட்டானிக்கல் கார்டனில் ஒரு ஓரமா யார் கண்ணுக்கும் படாம என்று அழைத்தவன், உங்க பேரை சொல்லவே இல்லையே என்றான். என் பேரு பாரு, பார்வதி என்றாள். வாக்கிங் போகலாம் தான். அங்கே எங்கேயாவது அவர் கண்களிலே பட்டுவிட்டால்? தன் காதலனின் நினைவிலே உருகி போனாள் பாரு. ஆனாலும் அதே நினைவுடன் ரங்கனுடன் நடக்கவும் ஆரம்பித்தாள். அதே நேரத்தில் அவன் கவனம் தூர தூரத்தில் ஜோடி ஜோடியாக உலவும் காதலர்களை கண்காணிப்பதிலேயே இருந்தது. அதோ பாருங்கள் என்று காட்டினாள் பாரு. மலர் பாத்திகள் சூழ்ந்த பச்சை புல் மெத்தையில் ஒரு ஜோடி விளம்பர மாடல்கள் போஸ் கொடுக்கிறா போல உற்று பார்த்த ரங்கனுக்கு பகீர் என்றது. அந்த பெண் இந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறாள். ஆனால் என்னை சந்திக்க முயற்சி செய்யவில்லை. சற்று சூழலையே மறந்து இப்படி யாருடன் மயங்கி கிடக்கிறாள்? ரங்கனின் திகைப்பை கவனித்த பாரு, அந்த பெண்ணை தெரியுமா உங்களுக்கு? அவளை பார்த்ததுமே இப்படி பச்சை பாரிச்சு போயிட்டீங்களே என்றாள். தெரியுமாவா? அவள் இந்து, என் இதய ராணி. குப்பத்து ராணி போல இருக்கிறாளே அவளா? உன்னை இங்கே யாரும் அபிப்பிராயம் கேட்கல. அது யாரு அவர் கூட கரடி குட்டி மாதிரி? கரடி குட்டி இல்லை சார், என்னோட காதலர் அவர்தான். ஜோடியை பறி கொடுத்த இருவரும் மௌனமாக உயர்ந்து வளர்ந்திருந்த செடிகளுக்கிடையே நடந்தார்கள். ஓரத்தில் இருந்த செடிகளின் பச்சை கொழுந்துகள் பாருவின் கையிலே சின்ன பின்னமாயின. ரங்கனின் கால்களோ பாத்தி கட்டி நின்ற பச்சை செடிகளை உதைத்து உரு தெரியாமல் செய்து கொண்டு வந்தன. மறுநாள் காலையில் ஏரியில் உல்லாச படகிலே இந்துவும் மனோவும் காட்சி தந்து இவர்களுடைய அமைதியை மேலும் குலைத்து விட்டனர். ரங்கனுக்கு பொழுது போகவில்லை. ஊட்டியை விட்டு போகவும் மனதே இல்லை. இதமான குளிர். கரும்பச்சை நிற கம்பளி சூட் அணிந்து கொண்டு வெளியே கிளம்பினான். பாருவின் பங்களாவை நோக்கி அவன் கால்கள் ஊர்ந்தன.
பச்சை புல்வெளியில் பளீரென்ற பச்சை வர்ண ஸ்வெட்டர் அணிந்தபடி நிலவிலே குனிந்து கொண்டு டிரான்சிஸ்டரை அணைத்தபடி உட்கார்ந்திருந்தாள் பாரு. அருகே காலியாக இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான் ரங்கன். ஏன் என்னவோ போல இருக்க பாரு? மனோவும் நானும் ஒருவருக்கொருவர் என்ற நினைப்போடையே வளர்ந்தோம். மனிதர்கள் மாறிவிடுகிறார்கள். இனி மனோ என் மனோ அல்ல, என்னுடையவர் அல்ல. வேதனையான விஷயம்தான். வேதனையே இல்லை பாரு, சாதனை. அவன் உனக்கேத்தவன் இல்லை, உனக்கே அது தெரியும். நிர்மலமான காலை வேளையை போன்றவள் நீ. மேகமூட்டம் கொண்ட பகல் பொழுது அவன். இந்துவை பற்றி நீ சொன்னியே, அது கூட சென் பர்சன்ட் கரெக்ட் தான். நாளைக்கு நாம் இருவரும் ஏரியில் படகில் உல்லாசமாக போய் வரலாம் என்றாள் பாரு தன் கைகளை அவனிடமிருந்து இழுத்து கொள்ளாமல். உன் உதட்டு வீக்கமெல்லாம் கூட வடிந்து விட்டது பாரு. நீதான் எவ்வளவு இளமையாக, இனிமையாக, அழகாக. அவள் கைகளை எடுத்து முத்தமிட்டான். ஆ, முரட்டு தாடி முள்ளாக குத்துகிறது. ஒரு வாரமாயிற்றே. ஷேவ் செய்து கொண்டு நாளைக்கு பாரு, போட்டிலே உன் அருகே மளமளவென்ற கன்னத்துடன் காட்சியளிப்பேன். அவன் அவளிடம் பிரியா விடை பெற்று கொண்டு கிளம்பிய பொழுது சந்திரன் மேகத்துக்குள் புகுந்து கொண்டிருந்தான். தோட்டத்தில் இருட்டு. நிதானமாக ஓர் ஊகத்திலே புல்வெளியை கடந்து கொண்டிருந்த பொழுது ஏதோ தடுக்கியது. தடால் என்று தலை குப்புற விழுந்தான். வராந்தா விளக்கை அணைத்துவிட்டு உள்ளே நுழைந்து கொண்டிருந்த பாரு சத்தம் கேட்டு, ரங், என்ன பார்த்து போங்க, அந்த வானரம் சுரேஷ் தோட்டம் பூரா ஏதாவது கண்ணி வச்சிருப்பான், விஷம கொடுக்கு என்றாள். Thanks என்று குரல் கொடுத்தான் இருளிலிருந்த ரங்கன். முழங்காலை தடவிக்கொண்டே எழுந்தவனுக்கு தலை கிர் என்றது. காலையில் எழுந்ததும் அவன் கவனத்தை ஈர்த்தது முழங்கால் வலிதான். ஊமை காயம் முழு முழுவென்று வீக்கம் கண்டிருந்தது. காலை மடக்க முடியவில்லை, நடக்க முடியவில்லை. விந்திய பொழுது டெலிபோன் ஒலித்தது. பாருதான் பேசினாள். அவள் குரலில் மகிழ்ச்சி கொப்பளித்தது. எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி. நானும் சுரேஷும் காலையில பந்து விளையாடினோம். லான்ல தான் முரட்டு பையல் அவன் வீசிய அந்த பச்சை பந்து என்னை தாக்கி, எங்க? அதே இடத்துல தான், உதட்டில் கெட்டியான பந்து. உதடு பழையபடியே புரு புருன்னு வீங்கிவிட்டது. நாம திட்டமிட்டபடி இன்று ஏரியிலே படகில் போக முடியாது ரங். என் உதடு ரொம்ப கோரம். நீங்க எப்படி இருக்கீங்க? I am all right except my முழங்கால். முழங்காலுக்கு என்னாச்சு? ஒன்றுமில்லை, உன் சித்தி பிள்ளை வச்சிருந்த கண்ணியில் ராத்திரி மாட்டிக்கிட்டு குப்புற விழுந்ததில் முழங்கால சுற்றி பச்சையாக ரத்தம் கட்டியிருக்க.
ஃப்ரீயாக நடக்க முடியல, அவ்வளோதான். உங்கள் இந்துவுக்கு தெரிஞ்ச ரொம்ப கோபப்படுவாள்ல? உன் மனம் மட்டும் சந்தோஷப்படுவானாக்கும். அப்போது நாம் ரெண்டு பேரும் அவங்க யாருமே காண முடியாத இடமா எங்கேயாவது போகலாமா? பேஷா. அது சரி, அந்த பொடியன் சுரேஷ் அங்கே தானே இருக்கான்? இருக்கான். ஆனால் ரங் பாவம் சின்ன பையன், அவனை நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க. நோனோ, அவனை நான் பாராட்டினேன்னு சொல்லு. எனக்கு பார்வை கிடைக்க பண்ணினதுக்காக. அன்பானவர்களே, கௌசிகன் அவர்கள் எழுதிய பச்சையில் பிறந்த இச்சை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.